ஒரு வீட்டில் பெண் குழந்தை இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெற்றவங்களுக்கு, அது போக வந்து உற்றத்தார் சுற்றத்தார் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பலம் கிடைக்கும். பெண் தான் சக்தி. இந்த சக்தி தான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து வரமாக கொடுக்கக்கூடியது. சக்தி இல்லையே சிவம் இல்லை. அப்போ அந்த சிவம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சக்திங்கிறது உங்களுக்கு நன்றாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்க உயிர் வந்து சிவம், சரிதானே? இந்த உடம்பு சக்தி. இந்த சக்தி வந்து கெட்டு போச்சு அப்படின்னா உயிர் எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்காது. அப்போ சக்தி நல்லா இருந்தால் மட்டும்தான் உயிர் நல்லா இருக்கும். உடம்பை வந்து வீணானது நினைக்காத அப்படிம்பாங்க. திருமூலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேன்னு சொல்லி உடல் மீது கொண்ட அவர் பற்று பற்றுதல் அப்படிங்கிறதும், உடம்பு மேலே அவர் பற்றுதல் வச்சு விளக்கம் கொடுத்ததும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். உடம்பை இழுக்கு என்று நினைக்காதே அப்படிம்பாங்க. உடம்பே உனக்கு எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடியது, அதை என்ன பண்ணக்கூடாது, அது ஒரு கேவலமான விஷயமா நினைக்கக்கூடாது. அப்பதான் வந்து பெருமை வந்துருக்கும். இந்த பெண் குழந்தை இருந்தாங்கன்னா மறுபிறப்பே வரும்னு சொல்லிட்டு இந்த சரத்தை போய் பார்க்கும்போது சொல்லப்படுது. பெண் குழந்தைகள் மீது அதிகமான பற்றுதல் வைத்தால் மறுபிறப்பு எடுப்பதற்கான வாய்ப்பு வந்துருமாமா. அதனால பெண் குழந்தைகள் மீது பற்றுதல் வந்து வைக்கக்கூடாது, அன்பு மட்டும் வைங்க. பற்றுதல் என்னன்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும், அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பற்றுதல். அந்த மாதிரி பற்றுதல் வச்சா விடுதலை கிடைக்காம திரும்பவும் மறுபிறப்பு எடுக்க தொடங்குவாங்க. இந்த பெண் குழந்தைகள் போது டைரெக்டாக நம்ம வந்து புறத்தில் பார்க்கும்போது பிறந்த பெண் குழந்தைகளாக இருக்கலாம். இந்த உடல் மீது பற்று கொண்டு இந்த உடலுக்கு தேவையான விஷயத்தை மட்டுமே நீங்கள் செஞ்சுட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட உங்களுக்கு என்னதான் ஒரு பற்றுதலாக மாறி மறுபடியும் இந்த புற வாழ்க்கைக்குள்ள சுத்துற மாதிரி வந்துடும். அதிகமாக மகாராஜாக்கள் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து அரண்மனையில வந்து வச்சிருப்பாங்க அந்த புறம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஏகப்பட்ட பெண்களை வச்சுக்கிறது முதல் தப்பு தான். ஆனால் எதுக்காக அந்த மாதிரி வச்சுருப்பாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய குறைபாடுகள்லாம் அந்த பெண் சக்தி நீக்கிடுமாங்க. அப்போ ஒரு வீட்டில் வந்து பெண் சக்தி வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அங்கே குறைபாடு தான் நீங்கிடும். ஆனால் இங்கே என்ன சொல்லுவாங்க, அஞ்சு பெத்தா ஆண்டி, ஏழு பெத்தா இன்னும் மோசம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அப்படி இல்லை, நீங்கள் வந்து பெண் குழந்தைகளை பெற்றிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு தேவையான அறிவெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு பலம் கொடுக்கக்கூடியதாக மாறும். அப்படி கொடுக்காதனால தான் பிரச்சனை. ஏன்னா சக்திக்கு தேவையான தீனி வேணும் இல்லையா? அப்போ பெண் குழந்தை இருந்தாலே ஆயுள் தீர்க்கம் வர சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைனால தான் நான் உயிரே பொழைச்சேன், என் பிள்ளையோட ஜாதகத்தினால நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் ஜாதகம் போய் பார்த்தா கூட உங்கள் பெண் குழந்தை இருக்க போய் தான் நீ உயிரோடு இருக்கிறீங்க, இதே ஆண் வாரிசு இருந்தால் உயிரோடு இருக்க மாட்டேங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஆண் வாரிசு மோசமாக, ஆண்களை பற்றி குறை சொல்றதுக்கான வீடியோ போடல. பெண் என்பது சக்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஆண்களுக்குன்னு பயங்கரமான பவர் அப்படி உள்ளே இருந்தாலுமே பெண் இல்லாட்டினா ஆண்கிறதே வர முடியாது. ஏன்னா ஒரு கர்ப்பத்தை தாங்கி வரக்கூடியது ஒரு பெண் தான். ஒரு ஆண் வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது ஒரு ஆணாக இருந்தாலும் பெண் இருந்தே தான் உருவாக முடியும். அதனால தான் பெண்ணுக்கு வந்து அதிகமான மதிப்பு கொடுப்பாங்க. சிவனே வந்து பார்த்தீங்கன்னா சக்தி இல்லாதப்ப வந்து பயங்கரமாக ரொம்ப வந்து வேதனைப்படுத்தாங்க கதை இருக்குது, சரிங்களா? இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இயக்கம் அப்படிங்கிறதுல ஒரு அன்புன்னு வெளிப்பாட்டில் எல்லாமே எதெல்லாம் தோன்றுதோ அது பூராமே பெண் சக்தியோட தன்மை தான்.
அப்போ பெண் இருந்தால் ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறது வர தொடங்கும். நல்ல முறையில் நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா அது ஆயுள் இருக்கும். அப்போ பெண் தான் உங்களை காப்பாற்றும் சக்தியாக இருக்கும். ஒரு கணவன் மனைவி உதாரணத்துக்கு இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மனைவி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கணவன் எப்போ பார்த்தாலும் பணம் வேணும், அது வேணும், இது வேணும் டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மனுஷனுக்கு மைண்டு ஃபுல்லாகவே கன்ஃபியூஸ் ஆகி போய் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் குழம்பி சரியாக வேலை செய்யாமல் வெறுத்து போயிடுவாங்க. இல்லை நகை நட்டுன்னு தான் வேணும், அது மட்டும் தான் எனக்கு சொத்து, அதை மட்டும் சம்பாதிச்சு சம்பாதிச்சு டார்ச்சர் பண்ணால் வாழ்க்கையை வெறுத்துரும். இதே வந்து அந்த உதாரணத்துக்கு சொன்ன அந்த கணவன் மனைவிக்குள்ள மனைவி ஸ்தானங்கிறது உங்களால் எல்லாமே முடியும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, தைரியமாக செய்யுங்கன்னு ஊக்கம் கொடுக்க தோணுச்சுன்னு வச்சுங்களேன், எவ்வளோ சாதாரணமான ஆளாலும் மிகப்பெரிய ஆளாக சக்தியாக மாறி உலகத்தில் வாழ முடியும். இதுதான் விஷயம். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, மனைவி போச்சுன்னா சகலம் போச்சுமாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு உறவாக சொல்லிட்டு வரும்போது மனைவி போச்சுன்னா மொத்தமும் போச்சு. உண்மையாகவே இல்லறத்தில் வாழக்கூடிய அன்பானவங்க பார்த்தீங்கன்னா மனைவி இறந்ததுக்கப்புறம் நிறைய ஆண்கள் வந்து வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி சும்மா அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க, எதுலையுமே பிடிப்பு இல்லாமல் இருப்பாங்க. ஒரு ஆண் ஒரு பெண் துணை இல்லாமல் வாழ்றது கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுவான். ஆனால் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் துணை இல்லாமல் வாழ்றது கூட அவங்களுக்கு மனசில் அவ்வளோ தூரத்துக்கு வைராக்கியம் வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ வாஸ்து பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு போட்டிருந்தோம் இல்லையா, அது எதுக்குன்னா ஒரு வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுன்னு வச்சுங்களேன், அந்த வாஸ்து குறைபாடு வந்து பெண்கள் உள்ளே இருக்கும்போது அந்த வாஸ்து குறைபாடு அதிகமாக வேலை செய்யாது. நிறைய இடத்துல வந்து பெண்கள் மட்டுமே வாழ்ந்துருப்பாங்க. அந்த வீட்டை போய் வாஸ்து முறையில் பார்த்தாங்கன்னா இந்த வீட்டில் பெண் மட்டும்தான் வாழ முடியும், ஆண் வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேராக தான் இந்த வீட்டில் ஆண் மட்டும்தான் வாழ முடியும், பெண் வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருக்கும். அதிகமான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அந்த வாஸ்து குறைபாடை ஏற்றுக்கிற மாதிரி பெண்ணுக்கு வந்து கால் முடியாமல் போயிடும், கை கால் வந்து வேலை செய்யாமல் இருக்கும், பெண் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும்போது மனசஞ்சலத்தோடயே இருப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து வாஸ்து குறைபாட்டில் சரி பண்ணக்கூடிய தன்மையை அவங்க வாங்கிக்குவாங்க. ஓ, அப்படி இருக்கு, பெண்ணு கஷ்டப்பட்டு வாஸ்து வீட்டில் இருக்கணுமா அப்படின்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ஒரு துளசி செடி எப்படி வரக்கூடிய திருஷ்டியை தன்னைத்தானே கருக்கிக்கிட்டு வாழ வைக்குமோ அது மாதிரி பெண் சக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தனக்கு பாதிப்பை ஏற்பட்டாலும் பரவாயில்ல சுற்றி இருக்கவங்களை வாழ வைக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். அதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போது வாஸ்து குறைபாடு வீட்டில் வந்து ஒரு மூணு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஸ்து குறைபாடே தெரியாமையே வாழ்ந்துருப்பாங்க. அவங்க வாழ்க்கை சுகமாக போகிற மாதிரியே போயிட்டுருக்கும். அதே வந்து வெறும் ஆண்கள் மட்டும் இருக்கிறாங்கன்னா அங்கே வந்து இருக்க முடியாது. ஏன்னா பெண் என்பது சுக்கிரனா, இந்த வீடுங்கிறது சுக்கிரன், இந்த வீடுங்கிறது ஒரு சுக்கிரன் மாதிரி. இந்த வீட்டுக்குள்ள நம்மளாம் உள்ள வரணும், நம்மளாம் உயிர் மாதிரி. ஒரு வீட்டுக்குள்ளே உள்ளே வரும்போது உயிர், அந்த வீடு தான் உடம்பு, அந்த பெண் தான் அந்த வீடு. அப்படிங்கும்போது இங்கே அந்த வீடுங்கிறது குறைபாடோடு இருந்துச்சு அப்படின்னா அங்கே பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த குறைபாட்டை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி கிடைக்குமாமா. இதுதான் விஷயம். இது ஒரு சூட்சமான இது. இது எங்கேயாவது புத்தகத்தில் இருக்குதா? அனுபவ ரீதியாக ஜாதக ஜோதிடத்தை போய் பார்த்தோம்னா சுக்கிரன் அப்படிங்கிறத வந்து பெண்ணாகவும் சொல்லுவோம், வீடாகவும் சொல்லுவோம், வண்டி வாகனமாகவும் சொல்லப்படும். அந்த ஒரு கிரகத்திற்கு இத்தனை காரகத்துவம் வந்து கிடைக்கிறது. குடும்பஸ்தான உறுப்பாகவும் வரும், ஆட ஆடம்பரம் அதுக்கு வரும், அழகுக்கு வரும், இப்படிலாம் வரும். வீடு அழகுபடுத்தி வச்சுதான் சந்தோஷமா இருக்குமா? பெண் தன்னை வந்து அலங்காரத்துக்கு சந்தோஷமா இருப்பாங்களா? இப்படி வந்து எடுத்துட்டு வருது. பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வருவார். ஏன்னா பெருமாள் அலங்கார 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 பிரியனாக தான் இருப்பார். அப்போ வீடே வந்து பெருமாள் மாதிரி. அப்போ வாஸ்து பெருமாள் ஓடி தங்க வச்சோம்னா வாஸ்து சரியாக போயிருமா? அந்த பெருமாள் உள்ள அளவுக்கு என்ன பண்ணணும், அங்கே வாய்ப்பு வந்துருக்கணும். ஏன்னா பெருமாள் வர்றாருன்னா கூட யார் வரணும்? மகாலட்சுமி தாயார் வரணும். அப்படி லட்சுமி அம்மா உள்ளே வந்தால் மட்டும்தான் அவர் உள்ள வருவார், இல்லைன்னா வரமாட்டார். நீங்கள் அப்போது லட்சுமி அம்மா உள்ள வந்தது பெருமாள் வந்து பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லக்கூடிய விஷயம், சரிங்களா? புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறது. நாம் லட்சுமி அம்மா வருது பெருமாள் வரலாம் கண்ணில் வந்து பார்க்குற அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் பெரிய ஆள் ஆனால் பார்க்கலாம். தியானம் மூலமாக நீங்கள் பெரிய ஆள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். உணர்வு மூலமாக உணர்வு மூலமாகவே உணரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் தான் தெய்வத்தன்மை. அப்போது இந்த வாஸ்து குறைபாடு இருக்கிற இடத்துல பெண்கள் வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாழ்க்கை முறையை நடத்திட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரொம்ப மோசமான வாஸ்து குறைபாடு, அதாவது பெண்ணையே பாதிக்கிற மாதிரி வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த பெண் வந்து இருக்க முடியாது. இது வாய் மூலையில் வந்து நீச்சஸ்தானம் இழுத்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து துன்பம், பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து அவங்க கர்ப்பப்பையில் பிரச்சனையா, இல்லை காலில் பிரச்சனையா, வண்டி வாகனம் ஓட்டுறதுல பிரச்சனையா அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா வாய் மூலை இழுவையை பொறுத்து மாறுபட தொடங்கும். இதே வந்து ஆண்களுக்கு நீச்சஸ்தானமான அக்னி மூலை இழுத்து இருந்துச்சுன்னா ஆணுக்கு வந்து பிரச்சனையாகும். ஜலமூலையில் கொண்டு போய் நீங்கள் வெயிட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கர்ப்பத்தில் வந்து உருவாகக்கூடிய குழந்தை இருக்கு இல்லையா, அது உருவாகிறதுக்கு தாமதமாகலாம், அல்லது உருவான குழந்தைகளுக்கு இடைஞ்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இடைஞ்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன் வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனை வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாஸ்துங்கிறது வேலை செய்யாமல் கூட போகும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாகவே என்ன பண்ணிடுவீங்க, அங்கேருந்து எனர்ஜி எடுத்துகிட்டே இருப்பீங்க. எனர்ஜி எடுத்து எடுத்து இந்த பிரச்சனைக்கு அந்த எனர்ஜி வந்து போயிட்டே இருக்கும். அப்போ இறைவனை வணங்குறவங்களுக்கு தொடர்ந்து வந்து தியானம் பண்ணிட்டே இருக்கிறவங்களுக்கு எதையுமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த எனர்ஜி வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். எனர்ஜி என்ன பண்ணும், பேலன்ஸ் பண்ணும். ஒரு வீடு கொடுக்கக்கூடிய எனர்ஜியை இந்த நீங்கள் தியானம் பண்ணி கொடுக்கக்கூடிய எனர்ஜியை வந்து பேலன்ஸ் பண்ணும். நீங்கள் சரியான இடத்துல இருந்தீங்க அப்படின்னா பேலன்சிங் ஆகாமல் அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இதுதான் விஷயம். அப்போது ஒரு குறைபாடு உள்ள இடத்துல வந்து பெண்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா சக்தி விரயமாகாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சக்தி என்ன ஆகும்னா பெருகக்கூடிய தன்மையாக வந்து வரும். அப்போ பெண் தான் ஒருத்தரை காப்பாற்றக்கூடிய சக்தியாக வந்து இங்கே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பெண் தன்மையை வந்து எப்போதெல்லாம் அந்த உலகம் சிதைக்குதோ அப்போல்லாம் வந்து அழிவுக்கு போயிடும். நீங்கள் புராண கதைகள் எல்லாம் எதை எடுத்து பார்த்தாலும் சரி, சரிங்களா, ராமாயணம், மகாபாரதம், அதுக்கு முன்னாடி நீங்கள் ரா அதாவது சக்தி யுகமாக இருந்தப்போ கூட ராட்சசன் தேவர்கள் இருந்த காலத்தில் கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த பெண் தன்மையை எப்போது வந்து காயப்படுத்துகிறாங்களோ அப்போ காயப்படுத்தும் போது உலகத்திற்கு ஒரு அழிவு வந்து வர தொடங்குது. அப்போ இந்த பெண் தன்மைங்கும் போது இந்த மலைகளும் பெண்குள்ளே வரும். மலை, அதுக்கப்புறம் ஆறு, குளம், ஏரி, இது எல்லாமே பெண் தன்மை வரும். இப்போ பூரா எல்லா பக்கமும் மலையை உடைக்கிறாங்களா? அப்போ மலையை உடைக்கும் போது இந்த காற்று அப்படிங்கிறது இந்த மலையில பட்டு பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் தடுத்து நிற்கும். இந்த தண்ணீருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை இருக்கும்போது பூமியோட சமநிலைப்பாட்டுக்கு பேலன்சிங், அதாவது ஒரு இறைவனா படைக்கப்பட்டு ஒரு இடத்துல மலை இருக்குது, ஒரு இடத்துல பள்ளம் இருக்குதுன்னா அது பேலன்ஸாக இருக்கும். இப்போ இந்த மலையெல்லாம் உடைச்சோன்னு என்ன ஆயிடுது? திடீர்னு வந்து நிலச்சரிவு வருது, திடீர்னு வந்து நிலம் வந்து பொளந்துக்குது, திடீர்னு வந்து வெள்ளம் உள்ளே வந்துடுச்சு. இப்படிலாம் சொல்றதுக்கு காரணம் என்ன? காற்று சூறாவளி மாதிரி அடிச்சு தூக்கிட்டு போயிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே மலைகளை உடைக்கும் போது ஏற்படும். அப்போ இயற்கையாக கூடிய பெண் தன்மையை சிதைக்கும் போது அங்கே பாதிப்பு என்ன ஆகுது? இருக்கக்கூடிய சக்திக்கு பிரச்சனை வந்து மொத்தமாக வந்து அழிய தொடங்குது. அப்போ இயற்கையாக கூடிய பெண் தன்மையை பாதுகாத்தா இந்த உலகத்துக்கு மற்ற உயிரோட கூடிய சிவனார்கள் என்ன பண்ணும்? வாழும். அப்போ பெண் தன்மைங்கிறது இயற்கைங்கிறது ஒரு பெண் தன்மை. அதை எவ்வளோக்கு எவ்வளோ அழிக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அழிவு தான். அதே மாதிரி மனித உலகத்துக்கு, அதாவது மனித சமுதாயத்துக்கு பெண் தன்மைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள், ஆண் பெண் ரெண்டு உருவம் இல்லையா, அது பெண்கள். அந்த பெண்களை வந்து சிதைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக மனித சமுதாயம் என்ன ஆயிரும்? சீரழிய தான் செய்யும். அதுதான் நடந்துட்டு இருக்கிறது. அப்போ எப்போ இது மாறப்போகுது? யார் மாற்றுறது? ரெண்டு பக்கமே மாற்றம் வரணும். மாற்றம் வரணும் எப்படின்னா பெண்கிட்டையும் மாற்றம் வரணும், ஆண்கிட்டையும் மாற்றம் வரணும், ரெண்டு பேர்கிட்டையுமே மாற்றம் வரணும். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் அந்த ஆண் குழந்தைகிட்ட பெண்ணுடைய முக்கியத்துவத்தை சொல்லி அதை நம்ம வளர்க்கணும். ஒரு ஆண் பிறந்திருந்தாங்கன்னா நம்ம ஒரு பெண்ணால் தான் பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணோட முக்கியத்துவத்தை புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படி நடக்காமல் போச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த உலகத்துக்கு பாதிப்பு வரத்தான் செய்யும். இதை வந்து நிரூபிக்க முடியுமான்னு அப்படின்னு கேட்டால் நீங்கள் பார்த்தா உங்களுக்கே சாட்சியாக தெரியும். உண்மை தான். எங்கிருந்து உருவானமோ அதையே சிதைக்கிறோம் அப்படின்னா அப்போ மறுபடியும் யார் காப்பாற்றுவா? காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை, அதான் உருவாகி வெளியே வந்துட்டேன்ல, அது இருந்தால் என்ன, போனால் என்ன, சிதைச்சு தூக்கி போடு அப்படின்னு தூக்கி போட்டால் என்ன பிரயோஜனம் இருக்குது? பிரயோஜனமே இல்லை. அப்போ உங்கள் சக்தியை நீங்களே வந்து என்ன பண்ணிக்கூடாது, அழிச்சிக்க கூடாதுங்கிறது தான் விஷயம். அப்போது உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்தாலும் அதை சரி பண்ணுவதற்கு பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அது சமநிலைப்பட தொடங்கும். எப்படி? சின்ன சின்ன லெவலில் இருந்துச்சுன்னா, பெரிய லெவலில் இருந்துச்சுன்னா அதை அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு துளசி செடி மாதிரி எடுத்துக்கிட்டு மற்றபடி அதை சமநிலைப்படுத்துவாங்க. அப்படி எடுத்துக்கும் போது ஒரு வீட்டில் வந்து ஒரு தாய் இருக்கிறாங்க, அந்த தாய்க்கு அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது அங்கே இருக்கக்கூடிய மகன்களுக்கு கண்டிப்பாக சங்கடம் தான், கணவனுக்கு சங்கடம், சரிங்களா? அதாவது அப்பா அப்படிங்கிறவருக்கு சங்கடம், பேர பிள்ளைங்களுக்கு சங்கடம். இது அதே இடத்துல வாஸ்து குறைபாடு இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த தாய் நல்லா இருக்கும்போது எல்லாத்துக்குமே நல்லது. அப்போது ஒரு சக்தி பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இல்லாமல் நன்றாக இருந்தால் அந்த சக்தி எல்லாத்துக்கும் உபயோகப்படக்கூடியதாக இருக்கும். இது புரிஞ்சுக்கணும். அப்போ எதுக்காக அப்புறம் வாஸ்து குறைபாடு வீட்டில் பெண்கள் இருந்தால் முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, எந்த வீடு வாஸ்து குறைபாடு உள்ள வீடாக இருக்கிறதோ அந்த வீட்டை யாராவது வாங்கி வாங்க போகிறாங்கனாலே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெண் குழந்தை இருக்கும். இது நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். இது நிறைய விஷயத்த நான் ஒரு கொஞ்சம் மூணு வருஷமாக வந்து இந்த மாதிரி வாங்கினவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்கேன். ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல என்னுடைய ஆராய்ச்சி எப்படி தெரிஞ்சதுன்னா அது உண்மையாக வந்து இருக்குது.
சரிங்களா? ஒரு வீடை வந்து வாஸ்து குறைபாடு இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் அந்த வாங்கக்கூடிய ஓனர் இருக்கார் இல்லையா, அவருக்கு பெண் குழந்தைகள் வாரிசு வந்து இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கிட்டு அதை வாடகை விட்டு வெளியே இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டு அங்கேயே இருப்பாங்க. அங்கே இருந்துக்கிட்டு அந்த குழந்தைகள் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு என்ன இருக்காது, பெரிய பிரச்சனைலாம் தெரியாமல் வெளியே போகும். அந்த குழந்தைகளுக்கு திருமணம் ஆகி போனதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து இருக்க முடியாமல் போகிறவங்களாம் கூட இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போது எந்த ஸ்தானத்தில் வாஸ்து குறைபாடு அதிகமாகுதோ அப்போ என்ன பண்ணோம்னா அந்த பெண் குழந்தைகள் வந்து நல்ல வழியாக வாங்கணும்னா அந்த வீட்டில் அந்த குழந்தை இருக்க விடாமல் வெளியே கூட்டிட்டு போயிடும். வெளியே கூட்டிட்டு போய் வாழ வைக்கும். மறுபடியும் அந்த வீட்டில் காலே வைக்க முடியாது. அந்த சக்திக்கு ஒரு குழந்தை பெண் குழந்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையே அவங்க ஜாதகத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு வாஸ்து குறைபாடு இடத்துல அந்த குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அங்கே வாழ விடாமல் குடும்பத்தோடு கூப்பிட்டு வெளியே கொண்டு போயிடும். கொண்டு போய் நல்லா வாழ வைக்கும். அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ பெண் என்பது நமக்கு முக்கியமாக பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மகாசக்தி. அது ஒரு நல்ல வரம். பெண் குழந்தைகளை வச்சிருக்கும் போதே சில பேர்த்துக்கு ஆயுட்காலம் நீடிக்கும். பெண் குழந்தைகள் மீது பாசம் பற்று வைத்தீர்கள் என்றால் மறுபிறப்பு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. பெண் குழந்தைகள் ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா அதுக்குரிய தோஷங்கள் வந்து மறைய தொடங்கும். வாஸ்து குறைபாடு இருந்தால் கூட அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி நிலைப்பாடு வந்து கிடைக்கும். இதெல்லாம் தான் இன்றைக்கி முக்கியமான டாபிக். யார் வீட்டிலாவது பெண் குழந்தை இருந்தாங்கன்னா அவங்களை போற்றி புகழுங்கள். அந்த பெண் குழந்தைங்க வந்து செவ்வாய் கர்மாவோட பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கை நிலையை புரிய வச்சு வளருங்க. அவங்ககிட்ட எக்ஸ்பெக்டேஷனை வந்து நீங்கள் அதிகமாக கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாய் கர்மாவை கொண்டு பிறந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா திருமணம் ஆவதற்கு ரொம்ப காலதாமதம் ஆகும். அப்போ அந்த காலதாமதத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போ நடக்குன்னே தெரியாமல் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நிறைய பேர்த்துக்கு செவ்வாய் கர்மா அதிகமாக இருக்கவங்களுக்கு திருமணமே நடக்காமல் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்களே, அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து செவ்வாய் கிரகமுடைய தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு சரியான சரியான வழிகாட்டுதல் வந்து இல்லாமல் போனது தான் அது காரணம். அப்போ என்ன பண்ணணும், அந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி வந்து உனக்கு திருமண வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நன்மையை பார்க்கணுமோ நன்மையை மட்டும்தான் பார்க்கணும். அந்த நன்மையை தாண்டி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் விட்டுட்டு நன்மையை மட்டும் பார்த்தால் வாழ்க்கை சுகமாக மாறுங்கிறது சொல்கிறோம். ஒரு சகோதரனுக்கு ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரியாக செவ்வாய்க்கிழமோடு பிறந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சகோதரனுக்கு செவ்வாய்க்கிழமை நிச்சயமாக இருக்கும். ஏதாவது விதத்தில் லக்ன புள்ளியோ ராசி புள்ளியோ இதில் எதையாவது ஒன்று வந்து இருக்கும். அப்படி இருந்து ஒரு சகோதரனுக்கு வந்து ஒரு சகோதரி பிறந்திருந்தாங்கன்னா அந்த சகோதரியை அந்த சகோதரன் நல்லா பார்த்துக்கிட்டா, நல்லபடியாக வாழ வச்சா அந்த சகோதரனுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நல்லபடியாக வாழ வைக்கலைன்னா வெற்றி கிடைக்கும். ஏன்னா அந்த பின்னாடி பிறந்த அந்த சகோதரி தான், சகோதரியோ அல்லது சகோதரனோ ரெண்டு பேர்த்துல யார் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முன்னாடி பிறந்த அண்ணன் அல்லது அக்காவை வந்து காப்பாற்றுவதற்காக பிறந்த ஒரு ஜீவன். நிறைய வரம் வந்து அவங்க மூலமாக கிடைக்கும் வளர்ச்சி அடைய அடைய. அப்போ வரம் கொடுக்கக்கூடிய இடத்த வந்து நீங்கள் ரொம்ப மோசமான சூழ்நிலை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வரம் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் அது நல்லா வச்சுருந்தா அதுக்கு நிறைய வரம் கிடைக்குமா? அந்த மாதிரி வரம் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய ஒரு சூட்சமம் இதில் இருக்குன்னு சொன்னால் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. முதல்ல அந்த கர்மா செய்யவே செய்யவே விடாத மாதிரி பண்ணும். சரிங்களா? அப்போ செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன உங்களுக்கு தெரியுமா?
பூர நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கும். மூணு நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கும். சரிங்களா? மூல நட்சத்திரம், பூர நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கும். அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கும். அப்போது செவ்வாய் கர்மா நட்சத்திரம் வந்து மூணு நட்சத்திரமாக இருக்குது. சரிங்களா? கிருத்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் செவ்வாய் கர்மாவை கொடுக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடியது ரேவதி நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கும். நான்கு நட்சத்திரம் செவ்வாய் கர்மாவை கொடுக்கும். இந்த நான்கு நட்சத்திரம் லக்கண புள்ளியாக பெற்றவர்கள் கொஞ்சம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் பிறக்கிறவங்க செவ்வாய் கர்மாவோடு பிறந்திருந்தாங்க அப்படின்னா, இதே மாதிரி இந்த செவ்வாய் கர்மா கொண்டு பிறந்தவர்கள் அதுக்கு பிறகு செவ்வாய் செவ்வாய் கர்மாவோடு பிறந்தாங்கன்னா அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டே அவங்க சூப்பராக இருப்பாங்க. வாய்ப்பு இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆபத்தான காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூலமாக தான் நிறைய உதவி கிடைக்கும். இது கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி ரெண்டு பேரும் கொடுத்து கொடுத்து போய்க்கும். இதுதான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி. ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய ஒரு சங்கிலி தொடர் மாதிரி கூடியதுதான் இந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரோட அஸ்ட்ராலஜியோடைய பலனே. அப்போ நீங்கள் வந்து இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கொடுத்தப்போ எப்படி இருந்தாங்க, கொடுக்காதப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் உதவி செய்யாமல் இருக்கும்போது ரொம்ப பாதிப்புள்ளாகிட்டே இருப்பீங்க. ஆனால் மைண்டு ஏற்றுக்காது. ஏன்னா அந்த கர்மா ஈகோ என்ன பண்ணுங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, நான் ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும் அப்படின்னு செய் சொல்ல வச்சு செய்யக்கூடாது. நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், என்னைக்காவது நாளைக்கு பார்க்கும்போது ஐநூறு ஆயிரம் என்ன பண்ணுறேன், கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இல்லையா எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோன்னு சொல்லி போட்டு ஐயாயிரம் ரூபா இந்த நீ வந்து மனசு வச்சுக்கோ அதுக்கு வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், எதையும் கண்டுக்காம தான் இருக்கிறேன் நான். அதுக்கு மேலே செய்ய முடியாது. அப்படிலாம் ஒன்றும் செய்யணும் அவசியம் இல்லை. செய்யறதை வச்சு அவங்க வாழ்ந்துக்கணும் இப்படின்லாம் பேசும். இன்னும் சிலதெல்லாம் வந்து எனக்கு அதுன்னு தலையெழுத்தா, நான் ஏன் பார்க்கணும், எனக்கு பார்க்கணும் அவசியமே இல்லை அப்படின்னு பேசும். அந்த அமைப்பு வந்து அந்த கர்ம தொடர்பில் என்ன பண்ணணும்னா அந்த உறவுகளை செய்ய விடாமல் தடுக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு மைண்டு எடுத்துக்கிச்சு அப்படின்னா கர்மாவை வென்றலாம். கர்மா வந்து சூப்பராக வாழலாம், தெரியாது. அப்போது இந்த செவ்வாய் கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லற தன்மையில் மேன்மையான நிலையை கொடுப்பதற்கான ஒரு வரம். எப்படி புரிஞ்சுக்கிட்டு வாழ்றாங்களோ அதை பொறுத்து வாழ்க்கை சூப்பராக இருக்கும். புரிஞ்சுக்கல அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் கர்மாவுக்கு டைவர்ஸ் ஆகிடுது. இன்னும் செவ்வாய் கர்மாவோட தீவிரம் இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை வந்து பாதியில் நின்று போயிருக்கு. அப்போ இது கொஞ்சம் தெளிவாக வந்து பார்க்கணும். பொருத்தத்தில் செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்க்குறது வேறு, செவ்வாய் கர்மா அப்படின்னு பார்க்குறது வேறு. அப்போ செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் லக்ன புள்ளி. இந்த செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் வந்து செவ்வாய் கர்மா கொடுப்பாரு. அப்போ லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகம் செவ்வாய் கர்மா கொண்ட ஜாதகம் தான். மேக்சிமம் இந்த செவ்வாய் கர்மா கொண்டு வருவதற்கு மனசில் வந்து ஏதாவது ஒரு விருப்பம் வந்து இருக்கும் இல்லறத்தில். அந்த விருப்பம் இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து போகும். இல்லை அப்படின்னா அவங்களை யாராவது ஒருத்தர் வந்து விரும்ப சொல்லி வற்புறுத்தியிருப்பாங்க, அது வந்து போகும். இப்படி இல்லாமல் இருக்கவே இருக்காது. இல்லைன்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அந்த எதிர்பார்ப்பு நீங்கி போகும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ வந்து விருப்பம் இல்லை, காதலிக்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் ஊரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அந்த மாப்பிள்ளையை ஊரெல்லாம் இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்லி பேசுனதுக்கு அப்புறமா கல்யாணம் நின்று போய் இந்த மாதிரி இப்போ சொன்னாங்க அப்படின்ட்டு எல்லா பக்கமும் பேச்சு வரும். அதனால் அந்த பெண்ணுக்கு எந்த விதமான வருத்தமும் ஆணுக்கு எந்த விதமான வருத்தமும் இருக்காது. ஆனாலுமே என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒன்று நடந்துச்சுப்பா அப்படின்ட்டு எல்லா மனசும் வச்சுருப்பாங்க. வச்சுக்கிட்டு இவங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு ஏற்கனவே விரும்பிச்சு, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போயிட்டு அந்த வாழ்க்கை நின்று போச்சு அப்படின்னு உள்ளே வச்சுட்டு பேசி விட்டுருவாங்க. இதுவும் செ செவ்வாய்க்கிழமையுடைய ஒரு வெளிப்பாடு. அப்போ காலதாமதமாக எனக்கு திருமணம் ஆகலை, திருமணமே இன்னும் ஆகலை, அது பார்த்து சொல்ல முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக திருமணமே ஆகாமல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அங்கே என்ன இருக்கும், செவ்வாய்க்கிழமை தாக்கம் இருப்பதற்கான வாய்ப்பு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் இருக்குது. அதை தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாச்சுன்னா என்ன பண்ணிடலாம், எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பு. முடிஞ்சவங்க கண்டுபிடிச்சிக்கங்க. நான் சொன்னதை வச்சு யாருக்காவது தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலோ, மருத்துவ ஆலோசனை வேணும்னு சொன்னாலோ, நீங்கள் கன்சல்டேஷன் மூலம் ஏதாவது கேட்கணும்னு ஆசைப்பட்டாலோ டபுள் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அதுக்கான கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு தேவையான கேள்வி கேட்டிங்கன்னா இதுலேயே நான் ஃப்ரீயாக சொல்லிடுறேன். மற்றபடி தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்கும்போது மட்டும் ஃபீஸ் கட்டி கேட்டுக்கங்க. ஏன்னா உங்க கூட நான் பேசுறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜிக்கு எனர்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். என் தந்தைக்கும் என் குருவிற்கும் நன்றி. தந்தையே நம, குருவே நம.